என்ன சொல்ல ஏது சொல்ல, கண்ணோட கண் பேச வார்த்தை இல்ல. என்னென்னவோ உள்ளுக்குள்ள மெல்ல சொல்லாம என் வெக்கம் தள்ள. சின்ன சின்ன ஆசை உள்ள திக்கி திக்கி பேச, மல்லிகைப்பூ வாசம் கொஞ்சம் காத்தோட வீச, உத்து உத்து பார்க்க நெஞ்சில் முத்து முத்தா வேர்க்க, புத்தம் புது வாழ்க்கை என்ன உன்னோட சேர்க்க. என்னோடு நீ உன்னோடு நான் ஒன்றோடு நாம் ஒன்றாகும் நாள். என்னோடு நீ உன்னோடு நான் ஒன்றாகும் நாள். என்னோடு நீ உன்னோடு நான் ஒன்றோடு நாம் ஒன்றாகும் நாள். என்னோடு நீ உன்னோடு நான் ஒன்றாகும் நாள். சொல்லாமல் கொல்லாமல் கை கோர்த்து போகும் பாதை, கை கோர்த்து போகும் பாதை கண்ணில் தோன்றுதே. என்னாலும் என்னாலும் கை கோர்த்து போகும் பாதை, கை கோர்த்து போகும் பாதை கண்ணில் தோன்றுதே. சொல்லாத எண்ணங்கள் பொல்லாத ஆசைகள் உன்னால சேருதே பாரம் கூடுதே. காணாத காட்சிகள் தேடாத தேடல்கள் உன்னோடு காண்பதில் நேரம் போகுதே. சின்ன சின்ன ஆசை உள்ள திக்கி திக்கி பேச, மல்லிகை பூ வாசம் கொஞ்சம் காத்தோட வீச, உத்து உத்து பார்க்க நெஞ்சம் முத்து முத்தா வேர்க்க, புத்தம் புது வாழ்க்கை என்ன உன்னோட சேர்க்க. என்னோடு நீ உன்னோடு நான் ஒன்றோடு நாம் ஒன்றாகும் நாள். என்னோடு நீ உன்னோடு நான் ஒன்றாகும் நாள். என்னோடு நீ உன்னோடு நான் ஒன்றோடு நாம் ஒன்றாகும் நாள். என்னோடு நீ உன்னோடு நான் ஒன்றாகும் நாள். என்ன சொல்ல ஏது சொல்ல, கண்ணோட கண் பேச வார்த்தை இல்ல. என்னென்னவோ உள்ளுக்குள்ள மெல்ல சொல்லாம என் வெக்கந்தல்ல. Please like and subscribe to this channel. Thank you.